Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Arasammal S. L.
ஆளுநரிடம் பட்டத்தை வாங்காமல் புறக்கணித்த மாணவி. ஒரு நிமிடம் அதிர்ந்து போன ஆளுநர். பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் அரங்கேறிய அதிர்ச்சி காட்சிகள். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் 32வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் TamilNadu ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வை TamilNadu உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் புறக்கணித்த நிலையில் 650க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. மேடையில் ஆளுநர் மற்றும் துணைவேந்தர் சந்திரசேகர் ஆகியோர் இருந்த நிலையில் தங்களது பட்டங்களை ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த மாணவிகள் ஆளுநரிடம் அதை காண்பித்து வாழ்த்து பெற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து பல மாணவிகள் தங்கள் பட்டங்களை ஆளுநரிடம் கொடுத்து புகைப்படம் எடுத்த நிலையில் ஆராய்ச்சி பட்டம் பெற வந்த நாகர்கோவிலைச் சேர்ந்த ஜீன் ஜோசப் என்ற மாணவி ஆளுநரிடம் பட்டத்தை தராமல் நேரடியாக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரான சந்திரசேகரிடம் காட்டி வாழ்த்து பெற்றுவிட்டு மேடையில் இருந்து இறங்கினார்.
Arasammal S. Maharaja M. Claes Jules R. L. Martin Soundar M.
முன்னதாக ஆளுநர் வரும்போது கையை நீட்டி அவரது பட்டத்தை பெற முயன்றார். ஆனால் மாணவி அவரிடம் பட்டத்தை தராமல் துணைவேந்தர் சந்திரசேகரிடம் கொடுத்து புகைப்படம் எடுத்துவிட்டு கீழே இறங்கினார். இதனால் ஆளுநர் மட்டுமல்லாது மேடையில் இருந்தவர்களும் பட்டம் பெற வந்த சக மாணவ மாணவிகளும் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக பேசிய மாணவி ஜீன் ஜோசப், ஆளுநர் தமிழ்நாட்டுக்கும் தமிழர் நலனுக்கும் எதிராக செயல்பட்டு வருகிறார். அதனால் அவரிடம் நான் பட்டம் பெற விரும்பவில்லை. அதனால்தான் எனது பட்டத்தை துணைவேந்தரிடம் கொடுத்து வாங்கினேன் என கூறியிருக்கிறார். ஆராய்ச்சி மாணவி ஒருவர் தனது பட்டத்தை ஆளுநரிடம் வழங்காமல் துணைவேந்தரின் கையில் வழங்கி பெற்றுச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மாணவிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்களில் கருத்துகள் பகிரப்பட்டு வருகிறது.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.